ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விமலா துயிலெழாய், நப்பின்னை நங்காய் துயிலெழாய். 33ஆகிய வகையினையுடைய தேவர்களுக்கு துன்பம் வருவதற்கு முன்னதாகவே போய் அவர்களது நடுக்கத்தை போக்கத்தக்க வலிமையுடையவனே, திருப்பள்ளி உணர்வாயாக. அண்டினவர்களை காக்கின்றவனே, அடைந்தவர்களது பகைவர்களை அடக்கத்தக்க வல்லமை உடையவனே, பகைவர்களுக்கு துன்பத்தை அளிப்பவனே, குற்றமற்றவனே, துயிலெழுந்து வருவாயாக. பொற்கிண்ணம் போன்ற மென்மையுடைய கொங்கைகளையும் பவளம் போன்ற சிவந்த வாயினையும் நுட்பமான இடையையும் உடைய நப்பின்னை பிராட்டியே, திருமகள் போன்றவளே, துயிலுணர்ந்து எங்கள் நோன்புக்கு வேண்டியதாகிய ஆலவட்டத்தையும் விசிறியையும் கண்ணாடியையும் கொடுத்து உன் மணாளனாகிய கிருஷ்ணனை நாங்கள் கலந்து நீராடச் செய்வாயாக. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே. ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே. விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ஸ்ரீரங்கம் கரிச்சைலமஞ்சனகிரிं தார்க்ஷ்யாத்ரிசிம்ஹாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமம் ச பதரீநாராயணம் நைமிச்சம். ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுராயோத்யா கயா புஷ்கரம் சாலக்ராமகிரிं நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி. திருவரங்கம், திருவத்திகிரி, திருவேங்கடமலை, கருடாச்சலம் என்னும் திருநாராயணபுரம், சிம்ஹாச்சலம், ஸ்ரீகூர்மம், பூரி ஜெகநாதம், பதரிகாசிரமம், நைமிசாரண்யம், துவாரகை, பிரயாகை, வடமதுரை, அயோத்தியை, கயை, புஷ்கரம், சாலகிராமமலை ஆகிய இந்த திவ்ய தேசங்களுக்கு யாத்திரை செய்து ஸ்ரீ ராமானுஜ முனீந்திரர் இன்புறுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां विशाखानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் மாசி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்குருகை காவலப்பன் பற்றிய சிறுகுறிப்பு. அவதார ஸ்தலம் திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி. அவதார திருநட்சத்திரம் தை விசாகம். ஆச்சாரியர் ஸ்ரீமன் நாதமுனிகள். திருவாராதன பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன். ஸ்ரீமன் நாதமுனிகளிடமிருந்து கற்ற வித்யை அஷ்டாங்க யோகம். நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் 151. தனியன். நாதமௌனி பதாசக்தம் ஞானயோகாதி சம்பதம் குருகாதிபயோகீந்திரம் நமாமி சிரசா சதா. நாதமுனிகளுடைய திருவடிகளை ஆசிரயித்தவரும் ஞானம், யோகம் முதலிய செல்வங்களை உடையவருமான குருகை காவலப்பனை முப்போதும் வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். ஐந்து நிலைகளும் அதற்குரிய உருவகங்களும்.
பூ கதஜலம் போலே அந்தர்யாமித்வம் பூமிக்கு அடி ஆழத்தில் தண்ணீரைப் போன்றது.
ஆவரண ஜலம் போலே பரத்வம் அண்டத்திற்கு புறத்தே பெருகி கிடக்கும் ஆவரண நீரை போன்றது. பாற்கடல் போலே வியூகம் அண்டத்திற்கு உட்பட்டிருந்தும் கிட்டுதற்கும் அரியது. பெருக்காறு போலே விபவங்கள் எப்பொழுதோ வெள்ளமிட்டோடின பெருக்காறுகள் போன்றது. அந்த பெருக்காற்றிலே தேங்கிய மடுக்கள் போல அர்ச்சை ஆற்று வெள்ளம் தேங்கிய குளங்கள் போன்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.